சச்சரிவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உமது கரத்தின் கிரியைகள் மேல் நீர் அவன் கால்களை தந்து சகலத்தையும் ஊற்றினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் சமுத்திரத்து பட்சங்களையும் கடலில் சஞ்சரிக்கிறவர்களையும் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளோ மேன்மை உள்ளதா இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். ஆமென்.
என்னோடே சமாதானமாயிருக்கிறவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் என்னை சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையில் தள்ளி கீ தரையில் தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தள்ளக்கடவன். ஆமென், அல்லேலூயா.
ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழ்வார். அப்பொழுது தமது கோபத்திலே அவர்களோடே பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன், என்னை கேளும், அப்பொழுது அப்பொழுது ஜாதிகள் உமக்கு சொ சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகள் உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். ஆமென், அல்லேலூயா.
நீங்க தீங்கு என்னை அணுகாது. துர்ச்சன பிரவாகம் சூழ்ந்திட நின்றாலும் துளியும் என்னை நெருங்காது.
எந்த பக்கம் வந்தாலும் நீங்க என் கூடாரம், தீங்கு என்னை அணுகாது. துர்ச்சன பிரவாகம் சூழ்ந்திட நின்றாலும் துளியும் என்னை நெருங்காது. சிறு வெள்ளாட்டு கிடை போல் கிடந்தேன், உம் நிழலில் என் தஞ்சம் கொண்டேன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை, முழு மனதோடு ஆராதித்திடுவேன். ஏற்றமாய் தோன்றும் பாதைகளிலெல்லாம் பின்னிலே தாங்கிடும் உள்ளங்கை அழகு. சறுக்கலாய் தோன்றும் பாதைகளிலெல்லாம் பின்னலாய் தாங்கிடும் உம் இறகுகள் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை, முழு மனதோடு ஆராதித்திடுவேன்.
ஜெபிப்போம். நாம் ஏறெடுத்து செலுத்தின எல்லா காணிக்கைகளையும் கர்த்தர் தாமே அங்கீகரிக்கும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் அவரை நோக்கி பார்ப்போமா? பரிசுத்த பிதாவே, ஒரு விசை கூட எங்களை தாழ்த்துமுடைய பாதத்தில் வைக்கிறோம். கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நிரப்புகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளிலே ஏறெடுத்து செலுத்தின எல்லா காணிக்கைகளையும் கர்த்தாவே நீர் அங்கீகரித்து ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. ஒவ்வொருவருடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக. உடைய நன்மைகளை நீர் நிரப்புவீராக என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். ஆமேன். ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் மகிமைப்படுங்க, எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.